சிறப்பு முகாம்கள் உங்கள் வீடு தேடி வரும் அரசு உங்களுடன் ஸ்டாலின் வரலாற்று சிறப்புமிக்க நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது நம்முடைய அருமை பெரியவர் ஐயா இளைய பெருமாள நினைவரங்கத்தை திறந்து வைத்திருக்கிறேன் அது மட்டுமல்ல பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாளில் பொதுமக்களுடைய குறைகளை விரைந்து தீர்க்க மாபெரும் முன்னெடுப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற முன்னெடுப்பு மூலமாக பொதுமக்களான உங்ககிட்ட இருந்து வாங்கின மனுக்களுக்கு நூறு நாட்களில் தீர்வு காண்பேன் நடவடிக்கை எடுப்பேன்னு உறுதியளிச்சிருந்தேன் சொன்ன மாதிரியை முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்னு ஒரு தனித்துறையை உருவாக்கி அந்த மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டது இதனால் நம்ம அரசின் மேல் நம்பிக்கை வச்சு இன்னும் பலர் மனுக்களை வழங்க தொடங்கினாங்க அதுக்காக முதல்வரின் முகவரி என்ற தனித்துறையை உருவாக்கணும் அடுத்து மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தின் மூலம் தமிழ்நாடு முழுக்க ஐயாயிரம் முகாம்கள் நடத்தி பல லட்சம் மனுக்களுக்கு தீர்வு கண்டோம் இதுவரை ஆட்சிக்கு வந்து மனுக்களை பெற்று அதன் மேல் தீர்வு கண்டு விவரங்களை நேற்று கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வாய் விரிவாக தொலைக்காட்சிக்கு பத்திரிகைகளுக்கு அவர் எடுத்து சொன்னார் இப்போ அதோட அடுத்த கட்டமாக உங்களின் ஸ்டாலின் முகாம்களை தொடங்கி இருக்கும் மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் நடக்கப் போகுது தன்னார்வலர்கள் வீடு வீடாக வந்து உங்களை சந்தித்து முகாம் நடக்கிற நாள் இடம் உள்ளிட்ட எல்லா தகவல்களையும் சொல்லிடுவாங்க என்னென்ன ஆவணங்களை நீங்கள் முகாமுக்கு கொண்டு வரணும் எங்கள் தகவல் தகவலையும் சொல்லி விண்ணப்பங்களை கொடுப்ப கொடுத்துருவாங்க மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிற கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அது உள்ளிட்ட நாற்பத்தாறு சேவைகள் தொடர்பாக தீர்வுகாண விண்ணப்பங்களை கொடுக்க போகிறோம் தகுதி இருந்தும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கிடைக்காதவங்க உங்கள் ஏரியாவில் அதாவது உங்கள் பகுதியில் முகாம் நடக்கிற அன்னைக்கு விண்ணப்பங்களை கொடுத்தா போதும் நிச்சயமாக சொல்றா உங்களுக்கு நிச்சயமாக உரிமை தொகை வழங்கப்படும் இந்த திட்டத்தோட நோக்கமே மக்கள் வசிக்கிற பகுதிக்கே சென்று அரசோட சேவைகளையும் திட்டங்களையும் வழங்குறது தான் இல்லம் தேடி கல்வி மக்களை தேடி மருத்துவம் அந்த வரிசையில் இந்த முன்னெடுப்பில் அரசு அலுவலர்களும் அதிகாரிகளும் உங்களை தேடி வரப்போகிறாங்க இந்த முகாம்கள் நடக்கிற இடங்களில் மருத்துவ முகாம்களும் சேர்த்து நடைபெறும் இப்படி மக்களான உங்களோட தேவை அறிந்து தீர்த்து வைக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு எதிர்காலத்துக்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்துகிற அதே நேரத்தில் நிகழ்காலத்தில் நம்ம நெஞ்சை நிமித்தி நடைபோட கடந்த காலத்தில் தமிழ் சமுதாயத்தோட விடியலுக்கும் உயர்வுக்கும் உழைச்ச மாமனிதர்களையும் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் அந்த தான் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒளி விளக்கா நெறி சார்ந்த அரசியலின் அடையாளமாக விளங்கின பெரியவர் ஐயா இளைய பெருமாள் நூற்றாண்டு நினைவரங்கத்தை திறந்து வைக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் மகிழ்ச்சின்னு சொல்வதை விட பெருமை அடைகிறேன் என்று தான் சொல்லணும் சமூக சீர்திருத்த தலைவர்களான அயோத்திதாச பண்டிதர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் எம் சி ராஜா என் சிவராஜ் எல்சி குருசாமி சுவாமி சகஜராந்த வரிசையில் கம்பீரமா போராடியவர் தான் நம்முடைய அருமை பெரியவர் இளைய நந்தனை மறித்த சிதம்பரம் மண்ணில் பிறந்து நாடு முழுவதும் பட்டியலின மக்களுக்கான உரிமைகளை அந்த வாசலை திறந்தவர் ஐயா இளைய பெருமாள் அவர்கள் அவருக்கு சிதம்பரத்தில் நம்முடைய எழுச்சி தமிழர் ஆரியூர் சகோதரர் தோல் திருமாவளவர்களுடைய நிறைவர் திருமாவளவர்கள் நிறைவருங்கிறத நான் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கிறேன் திருமாவர்கள் சிதம்பரத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மட்டுமல்ல சிதம்பர தொகுதியுடைய சீர்திருத்த பிள்ளையாக அவர் விலகி கொண்டிருக்கிறார் அவருக்கு தன்னுடைய எழுத்தால் துணை நிற்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் தனது பேச்சால் துணை நிற்கிறார் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் சிந்தன செல்வன் அவர்கள் இந்த விழாவுக்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தைகவர்களும் பாலகிருஷ்ணன் அவர்களும் முத்தரசன் அவர்களும் பேராசிரியர் காதர்மொழியன் அவர்களும் கே எஸ் அழகிரி அவர்களும் வேலுமுருகளை இப்படி எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள் இளைய பெருமாள் அவர்களுக்காக மட்டுமல்ல அதற்காக மட்டும் இங்கே வந்திருப்பதாக நான் கருதவில்லை நமது திராவிட மாடல் அரசினுடைய அனைத்து சமூக திட்டங்களுக்கும் துணையாக இருப்பவர்கள் இவர்கள் என்பதை வெளிப்படுத்துவதற்கு வந்திருக்கிறார்கள் அதனால் அனைவருக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இந்த மேடையில் பெரியாரியை வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள் மார்க்சிய சிந்தனையை கொண்டிருக்கக்கூடிய பொது இயக்கத்துடைய தலைவர்கள் காந்தியை வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள் அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கும் இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு அதைத்தான் திருமாவன் ஒரு இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார் நானும் அதை வழிமுடிகிறேன் உறுதியோடு சொல்கிறேன் தமிழ்நாடு இப்படி ஓரணையில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே வலிக்காது வலிக்காது பெரியவர் ஐயா இளை அவர்கள் பள்ளியிலே படிக்கும் போதே தீண்டாமலுடைய அடையாளமாக இருந்த இரட்டைப்பானை முறையை எதிர்த்து போராடினவர் இராணுவத்திலே பணியாற்றினப்போ அங்கும் பாகுபாடு நிலவுவதை பார்த்து அவருக்கே உரிய துணிச்சலோடு உயர் அதிகாரிக்கு புகார் புகார் அளித்து அந்த பாகுபாடுகளை களைய காரணமாக இருந்தார் இராணுவத்தில் ஓராண்டு காலம் பணியாற்றின பெரியவர் இளையபெருமானவர்கள் மீண்டும் இந்த பகுதிக்கே வந்து ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலையும் தஞ்சை மாவட்டத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை நடந்த மிகப்பெரிய சமூக போராட்டங்களை முன்னெடுத்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் ரெண்டாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்தினவர் பரங்கிப்பேட்டையில் பட்டியல் சமூகத்தினர் செருப்பு போட போடக்கூடாதுன்னு இருந்த அந்த அக்கிரமத்திற்கு எதிராக போராடினவர் எங்கேயாவது பறை அடிக்கப்பட்டால் உடனே இங்கே சென்று தடுத்து நிறுத்திடுவார் இதுக்காக பல வழக்குகளை எதிர்கொண்டார் பல பொய் வழக்குகளில் சிக்கி ஆறு மாதம் தண்டனை பெற்றார் நிலமற்ற கூலி தொழிலாளர் உரிமைக்காக போராடினார் இப்படி இவர் தொடர்ச்சியாக போராடினது தான் ஆதி திராவிட மக்களுடைய எழுச்சி ஏற்பட காரணமாக இருந்தது இப்படி சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களோடு உரிமைகளுக்காக போராடின பெரியவர் இளைபெருமானவர்கள் காங்கிரஸ் பேரக்கத்தில் இணைஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு விடுதலை இந்தியாவில் நடந்த முதல் பொது பொது தேர்தலில் இருபத்தேழு வயது இளைஞராக இருந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அவர் போட்டியிட்டு வென்றார் எம்பி ஆகி டெல்லியில் புரட்சியாளர் அம்பேத்கரை அவர் சந்திக்கிறார் இவ்வளவு இளவரசியில எம்பி ஆகி வந்திருக்கீங்களே அந்த மக்களுக்காக இதுவரை என்ன செஞ்சிருக்கீங்கன்னு அண்ணல் அம்பேத்கர் கேட்டப்போ தென்னார்காடு மற்றும் தஞ்சை மாவட்டங்கள் அவர் நடத்தின மனித உரிமை போராட்டங்கள் தீண்டா எதிர்ப்பு போராட்டங்களை பட்டியலிட்டு சொன்னதை கேட்டு ஆனால் அம்பேத்கர் அவர்கள் ஆச்சரியத்தோடு பாராட்டினார் மக்களுடைய உரிமைக்காகவும் சமூக விடுதலைக்காகவும் போராடின இளைவெருமானவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரை எழும்பூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அகில இந்திய தீண்டாமை வெடிப்பு கமிட்டியினுடைய தலைவர் இப்படி ஏராளமான பொறுப்புகளை வச்சு தொண்டாற்றி இருக்கிறார் இந்த பொறுப்புகளில் முக்கியமானது பட்டியல் பழங்குடியின மக்களின் மேன்மைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அகில இந்திய ஆணையத்தோட தலைமை பொறுப்பை அவர் வகிச்சதுதான் மூணு ஆண்டு காலம் இந்தியா முழுக்க பயணித்து சாதி கட்டமைப்பையும் தீண்டாமை கொடுமையோ ஆய்வு செஞ்சு அவர் கொடுத்த அறிக்கை இந்திய சமூக அமைப்போடு சாதியவர்களை மறைக்காமல் துல்லியமாக வெளிப்படுத்துச்சு அதனால் அந்த அறிக்கை வெளியே வரக்கூடாதுன்னு சில தடுக்க பார்த்தாங்க நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்கிற நாளில் அவர் தங்கியிருந்த அறையில் அவரை தாக்குதல் செய்வதற்காக முயற்சித்தாங்க அதை செஞ்சாங்க அங்கிருந்து அவர் தப்பிச்சு வந்து அறிக்கையை தாக்க செஞ்சார் இப்படி தாக்குதல் நடக்கணும்னு முன்னாடியே தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எம்பியாக இருந்த இரா செழியன் அவர்களிடத்தில் அந்த அறிக்கை காப்பியை கொடுத்து வைத்திருந்தார் தான் திட்டமிட்டபடி அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் அவரால் தாக்கல் செய்ய முடிஞ்சது பிற்காலத்தில் கொண்டு வரப்பட்ட வன்மு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை அடித்தளமே பெரியவர் இளைபெருமாள் கமிட்டியோட அறிக்கை தான் கலைஞர் கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கிற சட்டத்தை கொண்டு வந்து தந்தை பெரியாரின் நெஞ்சிலே தைத்த முல்லை அகற்ற நினைச்சார் அதுக்கு எதிராக வழக்கம் போல அந்த சிலர் உச்ச நீதிமன்றம் போனாங்க அப்போது கழக அரசு தாக்கல் செஞ்ச மனுவில் சமூக சீர்திருத்தத்துக்காக அமைக்கப்பட்ட இளைவெருமாள் கமிட்டி அறிக்கை அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லியிருந்துச்சு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சட்டம் சொல்லும்னு சொல்கிறதுக்கும் இளைவெருமாள் கமிட்டி அறிக்கை தான் உச்ச நீதிமன்றத்தும் தன்னுடைய தீர்ப்பில் ஆதாரமாக சுட்டி காட்டுச்சு இன்றைக்கி தமிழ்நாடு அரசு சார்பில் இருபத்தொன்பது அர்ச்சகர்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு கோயில்களில் பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் பெரியவர் இளைபெருமானவருடைய அறிக்கையும் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் தந்தை பெரியார் புரட்சியாளர் அம்பேத்கர் தோழர் ஜீவா பெருந்தலைவர் காமராசர்னு மிகப்பெரிய தலைவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவர் ஐயா இளைபெருமானவர்கள் தீண்டப்படாத மக்களுக்கு கல்வி அளிப்பது மூலமாக அவங்களை தீண்டாமை இழிவில் இருந்து மீட்டெடுக்க முடியும்னு சுவாமி சகஜானந்தர் திடமாக நம்பினார் அதுக்காக நந்தனாரையே ஒரு அடையாளமாக அவர் தேர்ந்தெடுத்துட்டார் அப்படிப்பட்ட சுவாமி சகஜானந்தரை பெரியவர் சகஜானந்தரை பெரியவர் இளையபெருமான் பின்பற்றினார் பெரியவர் இளைய பெருமான் மேலே தலைவர் கலைஞர் மிகப்பெரிய மரியாதை வைத்திருந்தார் இளைய பெருமான் அவர்கள் சிதம்பரத்தைச் சார்ந்த என்பதால் சம்பந்தின்னு வாய்நரை கூப்பிடுவார் என்னுடைய பெரியம்மா பத்மாமையாருடைய ஊர் இந்த தான் அந்த குடும்ப பாச உணர்வோடு தான் தலைவர் கலைஞர் அவர்கள் பழகினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலில் தலைவர் கலைஞர் அம்மையார் இந்திரா காந்தி பெரியவர் இளை ஆகிய மூணு பேரும் திறந்த வெளி காரில் ஊர்வலமாக போய் வாக்கு கேட்ட காட்சியை இன்றைக்கும் யாராலும் மறக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அண்ணல் அம்பேத்கர் பெயரிலான தமிழ்நாடு அரசின் விருதை நம்முடைய திருமா அவர்கள் குறிப்பிட்டுக் காட்டியதைப் போல முதன் முதலாக பெரியவர் இளைய பெருமாளுக்குத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் அதை தேர்ந்தெடுத்து வழங்கினார் அதேபோல ஐயா இளையபெருமாள் அவர்கள் சமூக நீதி மாநாட்டை சென்னையில் நடத்தினப்போ அதை தொடங்கி வச்சு சிறப்புரையாற்ற முதலமைச்சர் கலைஞரை தான் அழைச்சிருந்தார் அவங்க ரெண்டு பேருக்கு அப்படி ஒரு நட்பு சொல்லி வச்ச மாதிரி ரெண்டு பேருமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பிறந்திருக்காங்க கலைஞர் ஜூன் மூன்றாம் தேதி பெரியவர் இளைய பெருமாள் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பெறாத சமூக தொண்டர்னு அவர்கள் தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்வார் இந்த நட்போடு அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் பெரியவர் இடைவெருமாளர்களுடைய பணிகளை சிறப்பிக்க இந்த கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அவருக்கு நூற்றாண்டு நினைவிறங்கும் அமைக்க வேண்டும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நூற்றி பத்து விதி பயன்படுத்தி நான் அறிவித்தேன் இது ஏதோ பெரியவர் இளையவரும் அவர்களுக்கு புகழ் ஒன்று நினச்சிடாதீங்க இது திராவிட மாடல் அரசு அவருக்கு செலுத்துகிற நன்றி கடன் இப்படிப்பட்ட அடையாளங்களால் குறியீடுகளால் நினைவு சின்னங்களால் மட்டுமல்ல உண்மையான சமூக அரசா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நன்மைக்காகவும் செயல்களையும் பல சாதனைகளை லிஸ்ட்டு பெருசாக இருக்கு சொல்ல நேரம் தான் இல்லை ஆனால் நெஞ்சு நிமிர்த்து சொல்லுகிற தமிழ்நாடு வரலாற்றிலேயே திராவிட மாடல் அரசில் தான் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு அதிகமான திட்டங்களை தந்திருக்கிறோம் ஆனால் இந்த திட்டங்கள் மட்டும் போதுமான கேட்டால் போதாது சுயமரியாதை சமதர்ம சமூகத்தை உருவாக்கணும் பயணிக்கணும் அதையும் திராவிட மாடல் தொடர்ந்து செஞ்சு காலனி என்று சொல்ல அரசு ஆவணங்களிலிருந்து இருந்து நீக்கணும்னு முடிவு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினுடைய சாதி பெருக்கக்கூடிய இறுதி எழுத்து இன் என முடியாம இரு என்ற விரு மரியாதையாக இருக்கணும்னு பிரதமர்கிட்டே கோரிக்கை வச்சிருக்கிறோம் அதற்காக தொடர்ந்து போராடுவோம் சாதி அடையாளத்தோடு இருந்த பள்ளி கல்லூரி விடுதிகளை இனி சமூக விடுதிகள்னு மாற்றி இருக்கிறோம் நம்முடைய செயல்கள் மூலம் இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் மாறிடுன்னு நான் சொல்ல வரலை சமூக விடுதலை பயணம் என்பது நீண்ட நடிய பயணம் அதுக்கு காலம் பிடிக்கும் ஆனால் எல்லாம் மாறும் எல்லாம் மாறும் நிச்சயம் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மாற்றுவேன் அதற்காக திராவிட மாடல் சமூக விடுதலை தன்னோட பங்களிப்பு எப்பவும் உறுதியாக செலுத்தும் அதற்கு பெரியவர் இளையபெருமாள் போன்ற தலைவர்களின் வாழ்வும் அவருடைய பணியும் அமைக்க வழிகாட்டட்டும் ஐயா இளையபெருமாள் புகழ் வாழ்க வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இன்னொரு அறிவிப்பு என்ன அறிவிப்பு என்று கேட்டால் ஒரு சிறப்பு அறிவிப்பு இவ்வளோ பேசிட்டு எதுவும் சொல்லாமல் போயிட்டா பன்னீர் சொல்வோமோ கணேசன் விட மாட்டாங்க ஏன்னா முதலமைச்சர் இது அரசு நிகழ்ச்சி ஏதாவது மாற்றத்துக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் ஒரு அறிவிப்பு வெளியிடக்கூடாதா என்று கேட்பார்கள் அவங்க மட்டும் இல்லை எம்பிஆருக்கு திரமாகவும் கேட்பார் நாடாளுமன்ற உறுப்பினரும் கேட்பாங்க அதில் முக்கியமாக நம்முடைய வேல்முருகன் வந்து விடாமல் கேட்க மாட்டவே மாட்டார் அதுக்காக ஒரு அறிவிப்பு கடலூர் குறிஞ்சிப்பாடி மற்றும் பண்டூட்டி பகுதிகளில் வாழக்கூடிய மகளிருக்கு வேலைவாய்ப்புகள் அளிக்கக்கூடிய வகையில் குறிஞ்சிப்பாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய கொடுக்கன்பாளையத்தை கொடுக்கன்பாளையத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் தோல் அல்லாத காலனி மற்றும் காலனிகளுக்கான உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான பெரும் தொழில் பூங்கு அமைக்கப்படும் சுற்றுச்சூழல் எந்த விதத்திலும் சுற்றுச்சூழலுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாத வகையில் கோடி ரூபாய் அமைக்கப்பட உள்ள இந்த சுமார் பனிரெண்டாயிரம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் மகளிர் மாணவர் விவசாயிகள் எல்லாருக்கும் எல்லாம் வழங்கி என்றும் உங்களுடன் இந்த ஸ்டாலின் நிற்பேன் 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 நன்றி வணக்கம் தமிழ்நாடு முழுவதும் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் உங்கள் வீடு தேடி வரும் அரசு உங்களுடன் ஸ்டாலின்